வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பக்ரீத் விடுமுறை அப்படிங்கிறது வந்துருச்சு. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, கடந்த வெள்ளிக்கிழமை இரவேவும் எக்மோர் ஆகட்டும், தாம்பரம் ஆகட்டும், சென்ட்ரல் ஆகட்டும், எல்லா ரயில் நிலையங்களிலும் கூட்டம் அப்படிங்கிறது அலைமோதி கொண்டிருந்த ஒரு காலத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய எல்லா ரயில்களுமே கிட்டத்தட்ட ஃபுல்லாயிருச்சு. ஆனாலும் அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் கூட்டம் அலைமோதி படிக்கட்டில் நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் செல்லக்கூடிய பல பயணிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நேரங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது இருந்தது. அந்த சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பைத்தான் தெற்கு ரயில்வே ஆனது கொடுத்திருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலானது இரண்டு முறை இயக்கப்படுகிறது. ஒன்று, தாம்பரத்தில் இருந்து ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் பதினாலாம் தேதி ஒரு சர்வீஸ் போயிருச்சு. அதை பற்றி நம்ம சொல்லலை, அதற்காக நான் வருந்துகிறேன். ஆனால் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பத்து மணிக்கு இந்த ட்ரெயினானது தாம்பரத்தில் இருந்து கிளம்புது. ஏற்கனவே வெள்ளிக்கிழமை ஒரு ட்ரெயின் சர்வீஸ் போயிருச்சு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பத்து மணிக்கு இந்த ட்ரெயின் கிளம்புது. ஏன் அப்படின்னா, பக்ரீத் விடுமுறைக்காக வருபவர்களை தவிர இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் இருந்து நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வசதியான ட்ரெயினாக இருக்கும். நைட்டு பத்து மணிக்கு தாம்பரத்தில் இருந்துங்க, எக்மோரில் இருந்தும் கிடையாது, சென்ட்ரலில் இருந்தும் கிடையாது. நைட்டு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர் வழியாக நாகர்கோவிலுக்கு மறுநாள், அதாவது பதினேழாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு இந்த ரயிலானது வந்து சேரும். நாகர்கோவிலுக்கு பதினோரு மணிக்கு வந்து சேரக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டர்னில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் ரெண்டு நாட்கள் கிளம்புது. பதினஞ்சாம் தேதி, அதாவது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ட்ரெயினானது கிளம்பிருச்சு. ஆனாலும் இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் அந்த ட்ரெயினில் பயணிக்க வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ தான் எல்லாம் ஊருக்கு வந்திருக்கோம், வந்துட்டு பக்ரீத்தை முடிக்காமல் நம்ம எப்படி கிளம்ப முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் பதினஞ்சாம் தேதியை விட்டுருங்க, பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பக்ரீத் லீவை முடிச்சுட்டு நம்ம கிளம்பணும் அப்படின்னா மதியானம் ஒன்று இருபது மணிக்கு இந்த ரயிலானது நாகர்கோவிலிருந்து புறப்படும். நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலி, வள்ளியூரை தாண்டி திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, அதை தாண்டி தாம்பரத்திற்கு அதிகாலை மூன்று மணிக்கு வந்து சேரும். வரும்போது இந்த ட்ரெயின் எடுத்துக்கிற நேரத்தை விட போகும்போது அதிகமான நேரத்தை எடுத்துக்கிறது. இதில் ஒன்பது ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. இன்னொரு ஆறுதலான விஷயம், பதினோரு அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் இருக்கிறது. ஆக அன்ரிசர்வ்டு பயணிகள் இந்த ரயிலை நிச்சயமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அதிக அளவில் இருப்பதால் மிக்க மகிழ்ச்சி.